ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை கிரிவலம். அதாவது திருவண்ணாமலை கிரிவலம் யார் எப்படி பண்ணணும், ஸோ எந்த மாதிரி ஆளுங்க எப்படி பண்ணால் குபேர சம்பத்தை பெற முடியும், பெரிய லெவலில் ஃபினான்ஷியலி இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியும், யாருக்கு முக்தி அடைய முடியும். இப்போ வந்து கிரிவலம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ப்ரொசீஜர் வந்து நிறைய பேருக்கு தெரியல. அதுதான் விஷயம். நிறைய பேர் நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபாடு செலுத்திட்டு இருக்கோம். அது ஆனால் கரெக்டாக நம்ம பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. பல விஷயங்கள்ல நம்ம பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் ஏடாகூடம் தான். அதாவது சிவனை கும்பிடுறது நமசிவாய மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து 5 எழுத்து மந்திரம் நமசிவாய. ஆனால் இதை நான் சொல்றேன் இல்லையா, இப்போ அதுவே தப்பு. என்ன விஷயம்னா, நிறைய பேர் சொல்றது நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. நம இச்சிவாய, அதே 6 எழுத்து மந்திரத்தமா மாத்திடுறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நம சிவாயன்னு சொல்லலாமா? அப்படியும் சொல்லக்கூடாது. ஏன்னா அது வா வந்து பெரிய வா கிடையாது, சின்ன வா தான். நம சிவய, அதுதான் அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய தாற்பயம். ஆனா இந்த விஷயமே தெரியாம தான் நிறைய பேர் கோவில்ல போய் நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன, எதனால இந்த வா சின்ன வா பெரிய வா எப்படியாச்சு அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஏதாவது பாட்டு பாடுறவங்க இந்த மாதிரி ஆளுங்க வந்து மியூசிக் ஏற்ற மாதிரி கொஞ்சம் வந்து இதை வாயை பெருசாக்குறது சின்னது பண்றது இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இது வந்து மாறிடுச்சு காலப்போக்கில். ஆனால் விஷயம் என்னன்னா, அந்த மந்திரமே நம சிவைய. ஸோ அதனால சிவனை கும்பிடும்போது இனிமேட்டு நம சிவையன்னு சொல்லி கும்பிடுங்க. அது முதல் விஷயம். ரைட். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் ஒவ்வொரு நாள் போனா ஒவ்வொரு பலன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. உண்மையிலேயே அப்படி இருக்கா அப்படின்னா அதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும். அந்த நிறைய பேர் கிரிவலம் போறதே ஸ்பெஷல் டே, பௌர்ணமி அன்னைக்கு தான் நான் போவேன், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் போவேன் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா அதுவே தவறு. எதனால தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் நீங்களே பார்த்துருப்போம், இது கிரிவலம்னு இல்லை, எல்லா கோயில்லையுமே ஒரு சிவன் கோயில்ல போனீங்கன்னா பிரதோஷம் அன்னைக்கு கூட்டம் நிறைய இருக்கும், அள்ளும், பக்தர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். அந்த கோவில் உள்ள கூட நுழைய முடியாது, கேட்டு வரைக்கும் ஆளுங்க நிரம்பிடுவாங்க. இதெல்லாம் எப்போ? பிரதோஷ நாள் அன்னைக்கு, ஸ்பெஷல் டே அன்னைக்கு. அந்த பிரதோஷத்துக்கு ஒரு நாள் முன்னாடி போனீங்கனாலும் சரி, ஒரு நாள் பின்னாடி போனீங்கனாலும் சரி, கோயில்ல எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா மொத்தமே 4 பேர் தான் இருப்பாங்க, அர்ச்சகரையும் சரி. அவ்வளோ காலியா இருக்கும். ஆனா அதுவே பிரதோஷ நாள் வந்தாச்சு அப்படின்னா கூட்டம் அள்ளும். எனக்கு புரியல, நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்களேன். பிரதோஷ நாள் அன்னைக்கு தான் சிவன் அங்க இருப்பாரா, மற்ற நாள் வந்து லீவு போட்டுட்டு வெளியில கிளம்பிடுவார் அப்படின்னா அப்படி கிடையாது. ஆனா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த தெய்வத்தை இந்த நாள்ல போய் கும்பிட்டாதான் பலன் கிடைக்கும், பலன் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். இதை நல்லா புரிஞ்சுக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து முருகரை வந்து சஷ்டி அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணுவேன், கிருத்திகைக்கு போவேன், செவ்வாய்க்கிழமை போய் முருகரை தரிசனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த நாள்ல முருகர் கோயிலில் போனாலும் முருகர் தான் இருக்கும். ஒருவேளை புதன்கிழமை முருகர் கோயிலுக்கு போயாச்சுன்னா அங்க முருகருக்கு பதிலாக பெருமாள் இருப்பாரு அப்படின்னா கிடையாது. என்னைக்கு போனாலும் முருகர் கோயில்ல முருகர் தான் இருக்கும். ஆனா நம்ம ஆளுங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு வந்து வியாழக்கிழமை இல்லை சனிக்கிழமை தான் நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. நீங்கள் என்னைக்கு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போனாலும் அங்கே ஆஞ்சநேயர் தான் இருப்பார். ஞாயிற்றுக்கிழமை போனாலும் சரி, செவ்வாய்க்கிழமை போனாலும் சரி, திங்கக்கிழமை போனாலும் சரி, ஆஞ்சநேயர் தான் இருப்பார். ஆனால் நம்ம வந்து நம்மளோட மைண்ட் செட் அப்படி இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம தவறு பண்ணுறோம். அதாவது ஜோசியத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நட்சத்திர நாள் அன்னைக்கு, அதாவது நம்ம என்ன நட்சத்திரத்துக்கு பிறந்தோமோ அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால சொல்றாங்க அப்படின்னா அதுலயும் விஷயம் இருக்கு. அதாவது ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தாருன்னா அஸ்வினி நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மகத்துல பிறந்தாருன்னா மக நட்சத்திர நாள் அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னுவாங்க. மூலத்துல பிறந்தாச்சுன்னா மூல நட்சத்திர நாள் அன்னைக்கு கோயில் போயிட்டு வாங்க அப்படின்னுவாங்க. இல்லை என்ன விஷயம் இருக்கு? அப்ப அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு போயாச்சுன்னா கடவுள் அனுகிரகம் அதிகம் கொடுப்பாரா அப்படின்னா விஷயம் கிடையாது. என்னைக்கு போனாலும் தெய்வம் அதுதான். ஆனா விஷயம் என்னன்னா எல்லாருமே ஒரே நாள்ல அனுப்புனீங்கன்னா கோயிலே வந்து டிராஃபிக் ஜாம் ஆயிடும். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் சூப்பரான நட்சத்திரம், அன்னைக்கு வந்து எல்லாரும் கோயிலுக்கு போனீங்கன்னா உருப்படியா யாராலையுமே தரிசனம் பண்ண முடியாது. எல்லா கூட்டமும் அன்னைக்கு அங்கதான் இருக்கும். இல்ல ஒரு மக நட்சத்திரம் சூப்பரான நட்சத்திரம், அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போங்க அப்படின்னா எல்லாருமே அங்கதான் அன்னைக்கு தான் போய் நிற்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுக்கு தான் உங்க நட்சத்திர நாள் அன்னைக்கு நீங்க கோயில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ற விஷயமே இதுதான். அதோட தாற்பயமே அவ்வளவுதான். கோயிலை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஃப்ரீயா இருக்கக்கூடிய நாட்கள்ல போயிட்டு வரப்பா. நீங்க ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயம். ரொம்ப உங்களோட திக் ஃப்ரெண்டு இல்லை நல்ல ஒரு சொந்தக்காரர், அவங்க வீட்டுக்கு நீங்க போறீங்க. சாதாரண நாள்ல போனீங்கன்னா நல்ல உபசரிப்பு இருக்கும். எப்படி இருக்க, எவ்வளோ நாள் ஆச்சு உன்னை பார்த்து, உக்காரு, சாப்பிட்டியா, அது இது பண்ணு இதை பண்ணுன்னு உட்காந்து பொறுமையா விலாவாரியா எல்லாத்தையும் ஃபேமிலி பத்தி விசாரிப்பாங்க. பொறுமையா எல்லா விஷயங்களையும் கதெல்லாம் உட்காந்து பேசுவோம், டைம் இருக்கும். அதுவே அந்த ஃப்ரெண்டோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம் நடக்குது, இல்லை கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி முக்கியமான ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வீட்டில் நடக்குது. அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அவர் அன்னைக்கு உங்களை உபசரிப்பார். ஆனால் அவருக்கு உபசரிக்கிறதுக்கு டைமே இருக்காது. வாடா, எப்படி இருக்க, வந்து சாப்பிட்டியா, மாடியில் போ, முதல்ல நீ சாப்பிட்டுட்டு வா, இது பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு 2 வார்த்தை சொல்லிட்டு அனுப்பிட்டு அவருக்கு அன்னைக்கு 1008 வேலை இருக்கும். நிறைய பேர் வருவாங்க இல்லையா கெஸ்ட்டு, எல்லாரையும் வந்து கவனிக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ கோவிலுக்கு போகிறதும் முதல் விஷயம், ரொம்ப ஸ்பெஷல் டேக்கு போகாதீங்க, சாதாரண நாளில் போக பாருங்க. இது கிட்டத்தட்ட எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இதுதான் விஷயம். இல்லை ஒரு சில கோயிலில் இந்த நாளைக்கு போய் ஏதாவது பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா அது வேற கணக்கு. ஆனால் பொதுவாகவே எல்லா கோயிலுக்குமே சாதாரண நாளில் போகிறது பெட்டர். இந்த கிரிவலம் உட்பட, கிரிவலம் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான பௌர்ணமி அன்னைக்கு தான் போனோம் அப்படிலாம் கிடையாது. 365 டேஸ் வருஷத்துல எல்லா நாட்கள்லையுமே தாராளம் போயிட்டு வரலாம், அதில் டவுட்டே வேண்டாம். ரைட். இந்த கிரிவலத்தில் 2 விதம் இருக்குது. ஜீரோல இருக்கிறவனை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போக முடியும். எதனால? அந்த கிரிவலத்தால். ஆனால் நான் சொல்ற முறைப்படி அது பண்ணலாம். இன்னொரு விஷயமா இருக்கு, நல்ல வாழ்க்கையில போயிட்டு இருக்கீங்க, உங்க லைஃப் அப்படியே சீரா போயிட்டு இருக்கணும், ஸ்மூத்தா போயிட்டு இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு கிரிவலம் இருக்கு. ரெண்டுமே ஒரே இடம் தான், ஆனா போற விதம் வேற. அதுதான் விஷயம். எப்படின்னா, முதல்ல இந்த கிரிவலம்னா முதல்ல என்ன, கிட்டத்தட்ட கிரிவலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் போயிட்டு வரலாம். முதன்மையானது கிரிவலத்துல அஷ்டலிங்கம்னு சொல்லுவோம். 8 லிங்கம் இருக்கும். இந்திரலிங்கத்துல ஆரம்பிச்சு ஈசானிய லிங்கம் வரைக்கும் 8 லிங்கம் இருக்கும். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கும். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம், அந்த மாதிரி ஒவ்வொரு லிங்கம், நிருதி லிங்கம், இதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கு. முதல்ல இந்திரலிங்கத்திலேருந்து ஆரம்பி, சரிங்களா? அதாவது இந்திரலிங்கம்னா முதல் லிங்கம். இப்போ நீங்க வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வரும்போது முதல்ல இருக்கிறது இந்திரலிங்கம். எதனால இந்திரலிங்கம் முதல்ல இருக்கு அப்படின்னா, நம்ம இந்த பூமியில பிறப்பு எடுக்கும்போது, அதாவது முதல் முதல்ல இந்த பூமிக்கு வரும், நம்ம ஆன்மாவா இருக்கும்போது கைலாசத்துல இருக்கும். ஸோ அங்கிருந்து தான் நம்ம வந்து பூமிக்கு வருவோம். ஸோ அப்போ வந்து இந்த பூமி எப்படி இருக்கும்னே நமக்கு தெரியாது. ஸோ அப்போ வந்து இந்திரன் தான் நம்ம கிட்ட சொல்லி அனுப்புவார், பூமி வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அங்க வந்து நீங்க போயிட்டு பூமியுடைய மாயையில மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அங்கேயே மாட்டிப்பீங்க. ஸோ அங்க போய் கடவுள்கிட்ட பக்தி செலுத்தி வந்துட்டீங்கன்னா சீக்கிரம் வந்து இங்க மேல் லோகத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் சொல்லி அனுப்புவார். அதே இந்திரன் தான் சொல்லுவார், நீங்க வந்து ஒன்ஸ் இங்க வந்துட்டீங்கன்னா முற்பிறவி விஷயங்கள், முன்னாடி நடந்த விஷயங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. உங்க லைஃபை நீங்க முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பூலோகத்துக்கு வந்த உடனே ஜீரோல இருந்து எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, எந்த ஒரு ஹிஸ்ட்ரியுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. உங்க வாழ்க்கை ஒரு இதுல இருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்திரலிங்கம் இந்திரர் வந்து சொல்லி அனுப்புவார். அதை குறிக்கிறது தான் அந்த முதல் முதல்ல நம்மளுடைய பிறப்பை குறிக்கிறது தான் இந்திரலிங்கம். அது ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கம் வரும். அக்னிலிங்கம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கர்ம வினைகள், நம்ம வந்து நல்லதும் செஞ்சிருப்போம், கெடுதலும் செஞ்சிருப்போம். அந்த கெடுதலுக்கு உண்டான கர்ம வினைகளை அழிக்கிறதுக்கு உண்டான லிங்கம் எது அப்படின்னா அது அக்னிலிங்கம். ஸோ அந்த அக்னிலிங்கத்துக்கு அந்த பவர் கண்டிப்பா இருக்கும். ஸோ அது மெயினான விஷயம். ஸோ கர்மா வந்து கழிக்கிறது முக்கியமான லிங்கம் அக்னிலிங்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமலிங்கம்னு சொல்லிட்டு வரும். யமன்னா யார் அப்படின்னா உயிரை எடுக்கிறவர், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஸோ அந்த யமலிங்கம் எதுக்கு வருது அப்படின்னா, நம்ம வந்து பிறந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு பயத்துல இருப்போம், இந்த உயிர் போயாச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி. அந்த பயத்தை போக்கக்கூடியவர் தான் யமன். அதாவது நம்மளுடைய ஆன்மாவுக்கு அழிவில்லை, ஆனா நம்மளுடைய இந்த உடலுக்கு கண்டிப்பா அழிவு உண்டு. அதை சொல்லக்கூடியது தான் யமலிங்கம். ஸோ எவ்வளோதான் நம்ம வாழ்க்கையில நல்லது பண்ணாலும் சரி, கெடுதல் பண்ணாலும் சரி, என்ன ஆட்டம் ஆடினாலும் சரி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த விஷயம் முடிய போகுது, நம்மளுடைய உடல் நம்ம கிட்ட இருக்காது அப்படின்னு உணர்த்தக்கூடியது யமலிங்கம். அப்புறம் நிருதிலிங்கம்னு சொல்லிட்டு ஒரு லிங்கம், புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது நிருதிலிங்கம். நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லைங்க, கோயில் கோயிலா போக சுத்துறேன், புத்திர பாக்கியமே கிடைக்கல அப்படின்னா அவங்க முதல்ல போக வேண்டியது அந்த நிருதிலிங்கத்துக்கு போய் கும்பிட்டுட்டு வரந்தா புத்திர பாக்கியம் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் சில பேருக்கு சரியாகும். அது அதே மாதிரி வாயுலிங்கம்னு இருக்கு. வாயுலிங்கம்னா உடம்புல காற்று சார்ந்த விஷயங்கள், வாயு சார்ந்த பிரச்சனைகள் என்ன மாதிரியா இருந்தாலும் சரி, வயிறு சார்ந்த உபாதைகள், ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ், இவங்களுக்கெல்லாம் அந்த ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது வந்து வாயுலிங்கம், அது மெயின். அதே மாதிரி வர்ணலிங்கம்னு இருக்கு. வர்ணம்னா அதே மாதிரி மழையை கொடுக்கக்கூடியது. நம்ம இந்த பூலோகத்துல முதல்ல ஜீவன் எப்படி உருவாகுது அப்படின்னா மழையில இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒன்றும் இல்லை, நீங்க ஏதாவது சாப்பிட்ணுங்க, ஒரு காய்கறி பழம் ஏதாவது சாப்பிடணும்னா என்ன வேணும்? முதல்ல வந்து மழை வரணும். மழை வந்தாதான் தண்ணி வரும். தண்ணி வந்தாதான் ஒரு செடி புல்லு பூண்டு ஏதாவது முளைக்கும். அதுக்கப்புறமேட்டு தான் அதை எடுத்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை வாழவே முடியும். நம்ம முதல்ல சாப்பிட்றதுக்கு பூவாக்கே அந்த வருண பகவான் தான் முக்கியம். அதை குறிக்கக்கூடியதுதான் வருணலிங்கம். அதுக்கப்புறம் குபேரலிங்கம். இப்போ சாப்பாடு கிடைச்சாச்சு, நாலு கையில காசு வேணுமே. கையில காசு இருந்தா தானே இந்த பூலோகத்துல உருப்படியா வாழ முடியும். இப்போ வந்து ஒரு விவசாயம் பண்றாரு. விவசாயம் பண்றதுலயும் தன்னுடைய குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் வரக்கூடிய விவசாயமும் இருக்கு. அந்த விவசாயத்துல நல்லா சம்பாரிச்சு அடுத்த ஒரு வருஷம் அடுத்த 2 வருஷம் எந்த குறையும் இல்லாம சௌக்கியமா வாழ்ற அளவுக்கு ஒரு மகசூல் வந்ததுனாலே நல்லா சம்பாதிக்கிற விவசாயமும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி என்ன தொழில் பண்ணாலும் அதுல நல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு குபேரலிங்கம் அது மெயின். அதுக்கு அடுத்தது ஃபைனலா ஈசான்ய லிங்கம்னு சொல்லுவோம். ஈசான்ய லிங்கம்னா என்னன்னா எல்லாமே முடியுது, எல்லாத்தையும் நீ இந்த வாழ்க்கையில பிறந்து அனுபவிச்சுட்டதுக்கு அப்புறமேட்டு போய் சேர்ற நேரம் வந்தாச்சு. உடம்புல சக்தி இல்லை, மனசுல வந்து பெருசா வந்து ஒரு இது இல்லை, பிடிப்பு இல்லை, எதுவுமே இல்லை. லைஃப்பை வந்து ஜீரோக்கு வந்தாச்சு. ஜீரோனா முடிய போதுன்னு அர்த்தம். கடைசி காலகட்டத்துல தான் ஒரு ஆன்மா வந்து ஈசான்ய லிங்கத்துல போய் கும்பிட்டுட்டு திருப்பி வந்து எனக்கு இந்த பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறது தான் ஈசான்ய லிங்கம். அதுதான் மயான லிங்கம். ஸோ இதுதான் இந்த அஷ்ட லிங்கம். இந்த அஷ்ட லிங்கத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது மட்டும் இல்லாம அஷ்ட திக்குக்கும் இந்த ஒவ்வொரு லிங்கத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அதாவது வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் 8 டைரக்ஷன்ஸ் இருக்கு. என்னங்க 8ன்றீங்க, 4 தானே? அதாவது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, 4 டைரக்ஷன் கரெக்ட். அதே மாதிரி தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு, இந்த மாதிரி 8 டைரக்ஷன் வரும். இந்த 8 டைரக்ஷனை குறிக்கக்கூடியதுதான் இந்த 8 லிங்கம். ஸோ இதுதான் மெயின். ஸோ இப்போ வாஸ்து தோஷம் வீட்டில் இருக்குங்க, ரொம்ப வீட்டில் வந்து பிரச்சனை, வாஸ்து சரியே இல்லை, வாஸ்து பண்ணுறதுக்கு கையில் காசு இல்லை, வீடு மாற்ற முடியாது, கட்ட முடியாது, உடைக்க முடியாது, என்ன சொன்னாலும் சரி, உங்கள் வீட்டில் என்ன மாதிரி வாஸ்து தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த 8 லிங்கத்தை போய் கும்பிட்டுட்டு வரும்போது வாஸ்து தோஷம் கண்டிப்பாக ஆகணும். ஸோ அதுக்கு குறிக்கக்கூடியதுதான் அந்த 8 திக்கத்துக்கும் உண்டான லிங்கம். ஒவ்வொரு டைரக்ஷனுக்கும் ஒரு லிங்கம். ஸோ இந்த லிங்கத்தோட ஸ்பெஷாலிட்டி இதுதாங்க விஷயம். ஆனா இதே கிரிவலம், இது கிரிவலம் போறவங்க எல்லாருமே இந்த 8 லிங்கத்தை தாண்டி முடிப்பாங்க. கடைசியா அதாவது இந்திரலிங்கத்துல ஆரம்பிச்சு கடைசியா முடியும் போது பாத்தீங்கன்னா ஈசான்ய லிங்கத்துல வந்து முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா நான் சொல்லக்கூடியது வேற. என்ன, இதே 8 லிங்கத்துக்கு தான் நீங்க போகணும். ஆனா இப்படி போகக்கூடாது. யாரு எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதாவது ஒருத்தர் லைஃப்ல ஜீரோல இருக்காரு, லைஃப்ல என்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, நாளைக்கு கையில 10 பைசா பேக்கெட்ல இல்லை, பேங்க்ல ஒன்றும் கிடையாது, நானே வந்து என் ஒய்ஃபு சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வச்சுதான் ஃபேமிலி ரன் ஆகுது, அந்த லெவலுக்கு நான் ஜீரோவில் இருக்கேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜீரோவில் இருக்கிறோம். சில பேர் மைனஸ்னா வருமானம் இல்லை, ஆனால் கடன் தலைக்கு மேலே இருக்கு. 1 கோடி கடன் இருக்கு, 2 கோடி கடன் இருக்கு, 5 கோடி கடன் இருக்கு. கடன் தலைக்கு மேலே எங்கேயோ இருக்கு. வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டி கட்டத்துக்கு கூட வருமானம் இல்லை. ஸோ நான் வந்து இப்போ உயிரோட வாழ்றதா இல்லை போய் சேர்ந்துடலாமா அந்த லெவல்ல யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜீரோ அதுக்கும் கீழே இந்த மாதிரி ஜீரோ லெவல்ல இருக்கிறவங்க, நம்ம வாழறதே வேஸ்ட்டுடா அப்படின்ற லெவலுக்கு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்படி இந்த திருவண்ணாமலையை கிரிவலம் போகணும் அப்படின்னா ஈசான்ய லிங்கத்துல இருந்து தான் அவங்க ஆரம்பிக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கும். ஏன்னா ஈசான்யம்னா என்ன, முடிவே அதுதான். ஸோ அப்போ வந்து நீங்க ஒரு விஷயத்த ஒரு இடத்துல தொலைக்கிறீங்க அப்படின்னா அது எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா தொலைச்ச இடத்துல இருந்து தான் எடுக்கணும். ஸோ அப்போ வந்து லைஃப்பை முடிக்கிறது ஈசான்ய லிங்கம். நீங்க இப்பவே வாழும் போதே லைஃபே போயாச்சுங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் வாழ்றதே வேஸ்ட்டு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அப்படின்னு ஒண்ணுமே ஜீரோல இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எங்க போகணும், ஈசான்ய லிங்கத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஸோ அப்போ வந்து லெஃப்ட்ல இருந்து ரைட்டு போறதுக்கு பதிலாக ரைட்ல இருந்து இந்த டைரக்ஷன்ல வரும். அப்போ ஈசான்ய லிங்கத்துல ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்தது உங்களுக்கு என்ன வரும், குபேர லிங்கம் ஆரம்பிக்கிறீங்க. அதாவது முடிவு இருக்கிற இடத்துல தான் உங்களுடைய பயணம் ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்தது என்ன லிங்கம் வருது, குபேர லிங்கம். இப்ப எதுக்கு போறீங்க? இந்த திருவண்ணாமலை கிரிவலம் ஒவ்வொருத்தர் போறதுக்கு ஒவ்வொரு தாற்பயம் இருக்கு. நீங்க போறது எதுக்கு? இந்த பூலோகத்துல 4 காசு சம்பாதிக்கணும், சௌகரியமா இருக்கணும், இப்போதைக்கு உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா ஈசான்ய லிங்கத்துக்கு அடுத்தது குபேர லிங்கத்துக்கு போங்க. ஸோ அப்போ வந்து இந்த முடிவுக்கு அடுத்தது பணத்தை தேடி போய் ஸோ அந்த குபேர லிங்கம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போய் கடைசியா நீங்க முடியும் போது எங்க முடிப்பீங்க, இந்திரலிங்கத்துல முடியும். இந்திரலிங்கம் என்ன, நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்ச லிங்கம். ஸோ அதனால இந்த திருவண்ணாமலை கிரிவலம் ஈசான்ய லிங்கத்துல ஆரம்பிச்சு நீங்க இந்திரலிங்கத்துல முடிக்கும் போது இன்னொரு லைஃப் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதுதான் விஷயம். உங்களுக்கு இந்த பிறப்பே அடுத்த பிறப்பா மாறும். அதுதான் அதோடைய தாற்பயம். ஸோ அப்போ வந்து லைஃப்ல ஒண்ணுமே இல்லைங்க, ஜீரோவா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்படி போங்க. ஈசான்ய லிங்கத்துல ஆரம்பிச்சு இந்திரலிங்கத்துல வந்து முடிச்சீங்கன்னா உங்களுக்கு புது வாழ்க்கை ஆரம்பிக்கும், புது பொருளாதார உயர்வு ஏற்படும், உங்க லைஃப்ல பல மாற்றங்கள் உடனடியா நடக்கும். இதெல்லாம் யார் பண்ணணும் அப்படின்னா, பொருள் வேணும், எனக்கு எப்படியாவது பணம் இப்போதைக்கு சம்பாதிச்சாகணும், நான் லைஃப்ல ஜீரோல இருக்கேன், இல்லை மைனஸ்ல இருக்கேன், பெரிய கடனாளியா இருக்கேன், ஒண்ணுமே இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்றவங்க இப்படி பண்ணுங்க. அடுத்தது, என்கிட்ட ஒரு லெவலுக்கு இருக்குங்க போதும், ஏதோ ஒரு லெவலுக்கு வருமானம் வருது, நல்லா போகுது, எந்த குறையும் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நார்மலான விஷயம்தான். இந்திரலிங்கத்துல ஆரம்பிச்சு ஈசான்ய லிங்கத்துல தான் நீங்க முடிக்கணும் திருவண்ணாமலை கிரிவலம். அது மெயின். ஒருவேளை நீங்க வந்து இப்போ ஒருத்தர் ஆல்ரெடி என்கிட்ட நல்லா இருக்குங்க, நான் கொஞ்சம் சௌகரியமா ஃபினான்ஷியலி ஓகே, நல்லா வாழ்க்கை போகுது அப்படின்றவங்க ஈசானிய லிங்கத்துல இருந்து ஆரம்பிக்க கூடாது. ஏன்னா அந்த மாதிரி திருப்பி இந்த ஈசானிய லிங்கம் முடிவுல இருந்து ஆரம்பிச்சு திருப்பி இந்திரலிங்கத்துக்கு நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை அப்படியே ஆப்போசிட்டா மாறிடும். நல்லா இருக்கிற நிலை போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையில கர்ம வினைகள் கழிய ஆரம்பிக்கும், அதிகமா கழியும். ஸோ அப்ப என்ன ஆகும்னா திருப்பி உங்க வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள், சங்கடங்கள்லாம் இல்லை பொருளாதார இழப்பு இதெல்லாம் அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த கையில நம்ம கையில இருக்க லக்கு போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் எப்படி போகணும். இப்போ நல்லா ஒரு லெவலுக்கு ஃபினான்ஷியலி ஓகேவா இருக்கு, ஃபேமிலி ரன் ஆகிட்டு இருக்கு, நல்லா இருக்கு, எனக்கு வந்து முக்தி வேணுங்க, இந்த பொருளாதார ரீதியாக வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை, ஆன்மீக தேடல் இருக்கு, முக்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்திரலிங்கத்துல ஆரம்பிச்சு ஈசான்ய லிங்கத்துல முடிக்கணும். என் லைஃப்ல ஒண்ணுமே இல்லை, ஜீரோல இருந்து இருக்கேன், இனிமேல் தான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்றவங்க ஈசான்ய லிங்கத்துல ஆரம்பிச்சு இந்திரலிங்கத்துல முடிக்கணும். இதுதான் விஷயம். ஸோ இதை பண்ணி பாருங்க, உங்க லைஃப் மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி. ஸோ இதை வந்து கண்டிப்பா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு தெளிவு இருந்தாலே போதும். ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஆன்மீக தேடல்ல நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அதை தெளிவா பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிப்பா உண்டு. சரிங்களா? Thank you friends.